அந்த ஒரு எலும்புக்கூட்டுக்கு பக்கத்துல மற்ற எலும்புக்கூடு தஞ்சம் அடைஞ்ச மாதிரி, அதாவது வந்து அந்த எலும்புக்கூட்டுக்கு மற்ற எலும்புக்கூடு வந்து அப்படி கட்டி பிடிச்சு கொண்டிருக்கிற மாதிரியான இந்த போட்டோ வந்து நான் ஒரு நிமிஷம் பார்த்தேன் நான் வடிவா. இதை பார்க்கும்போது மிக கவலையா இருந்துச்சு. ஏனென்றா எங்களை யாரும் காப்பாற்ற மாட்டேனியா? ஏன்டா யோசிச்சு பாருங்க, அதை கொண்டு கொடுமைப்படுத்தி போட்டு அந்த ஒரு சின்ன ஒரு பிள்ளைண்ட எலும்பு கூட கூட கண்டுபிடிச்சிருக்காங்க. ஏன்னா அந்த ஒரு பெரிய எலும்பு கூட்டுக்குள்ள இன்னொரு எலும்பு கூடு இப்படி தஞ்சம் அடைஞ்சிருக்கு. அதாவது சாகிற கடைசி நிமிஷம் அப்பாவோ இல்லை அம்மாவோ கிட்ட போய் அந்த அப்படி ஒரு சீன் நடந்திருக்கு. இதுக்கான ஒரு நீதி கிடைக்குமா என்றால் இது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி. காரணம் என்றால் நடந்து கொண்டிருக்கிற பிரச்சனைகள் மிகப்பெரிய பிரச்சனைகளா இருக்கு. அதுகளை வந்து சோல்வ் பண்றதுக்கே அதை வந்து நிலுவையில நிற்கிற வழக்குகளை வந்து முடிச்சு அவங்களுக்கு தண்டனை வழங்குறதுக்கே எங்களோட அரசாங்கத்தால இப்ப 7 ஆண்டு கேட்டா அதே ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனையா தான் போய் கொண்டிருக்கு. யாழ்ப்பாணத்துல செம்மணி இந்து மயானத்துல இப்ப எல்லாருக்குமே தெரியும், இந்த வீடியோ பார்க்குற எல்லாருமே பார்த்திருப்பீங்க. மனித எச்சங்கள், அதாவது வந்து மனித எலும்புக்கூடுகள் வந்து கண்டுபிடிக்கப்பட்டிருக்குது. கிட்டத்தட்ட 10க்கும் மேற்பட்ட எலும்புக்கூடுகள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்குது. உண்மையிலேயே வந்து இந்த நியூஸ் எல்லாருக்கும் தெரிஞ்சிருந்தால் கூட யாருமே இதை வந்து ஒரு சீரியஸான ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயமா பார்க்க போறது இல்லை. காரணம் என்னன்னு சொன்னால், அது எப்பயோ நடந்த ஒரு சம்பவம், இப்போ வந்து அது எலும்பு கூட இருக்குது, அதோட முடிஞ்சுது. இது ஒரு தகவல் மட்டும்தான் இது எங்களுக்கு. ஆனால் அதே இது எங்களுக்கு ஒரு மிக ஒரு சிறிதான ஒரு விஷயமா தெரியுது, ஒரு மிகப்பெரிய விஷயமா இல்லாமல் இந்த எலும்புக்கூடுகள் கண்டுபிடிக்கப்பட்டது எங்களுக்கு மிகப்பெரிய விஷயமா இல்லாமல் ஒரு சின்ன விஷயமா தெரியறதுக்கு காரணம் என்று சொன்னால், இலங்கையில இப்ப நடக்கிற எல்லா மிகப்பெரிய விஷயங்களும், மிக கொடூரமான கொலைகள், மிக கொடூரமான கற்பழிப்புகள், மிக கொடூரமான வாழ்வெட்டுக்கள், இது எல்லாத்தோட ஒப்படைக்க வந்து அந்த எலும்பு கூடா இருக்கிறது வந்து எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு விஷயமா தெரியல. ஏன்னா இது எப்பயோ நடந்த ஒரு சம்பவம், இப்ப எலும்பு கூடா தானே இருக்குது என்றைக்கு வந்து நாங்கள் அதை மிக சாதாரணமா எடுத்துட்டு போறோம். ஆனால் இது எல்லாவற்றையும் விட மிக கொடுமையான விஷயம் அந்த எலும்பு கூடுகள் தான். ஏனென்று சொன்னால் நீங்க யோசிச்சு பாருங்க, அந்த எலும்பு கூடுகள் வந்து கண்டுபிடிக்கப்படாட்டி இதுவரை இதை வந்து ஒருத்தருமே பெருசா கண்டுகொள்ளும் இல்லை, அது அதுல இருக்கிறதே தெரியாதுன்னு நினைச்சுக்கொள்ளுங்க, அப்படி வச்சுக்கொள்ளுங்க. அப்படி இருந்துச்சுன்னு சொன்னா எத்தனை குற்றவாளிகள் அந்த அந்த குற்றத்தை செஞ்சவங்களுக்கு வந்து இவ்வளவு ஒரு மன சந்தோஷமா தாங்கள் தங்களோட பாட்டுக்கு வெளியில திரிவாங்க சொல்லுங்க. அப்ப என்னன்னு சொன்னா அந்த குற்றத்தை வந்து யாருமே கண்டுபிடிக்கலையே. இப்ப இந்த குற்றங்கள்லாம் கண்டுபிடிக்கப்பட்டிருக்குது. அப்பேக்க வந்து அவங்களுக்கு ஒரு பெரிய ஒரு பதட்டம், பயம் இருக்கு, நாங்கள் உள்ள போக போறோம், ஜெயிலுக்கு கொண்டு போட போறாங்களேன்னு. ஆனால் இந்த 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 எலும்புகளை புதைச்சவங்க, இந்த உடல்களை புதைச்சவங்க இருக்காங்களான்னு, மிக கொடுமைப்படுத்தி புதைச்சிருக்காங்களான்னு, அவங்க வந்து இன்றைக்கு சுதந்திரமா தானே தெரிய போறாங்க, அவங்க வந்து சந்தோஷமான தானே தெரிய போறாங்க. இதுக்கான ஒரு நீதி கிடைக்குமா என்றால் இது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி. காரணம் என்றால் நடந்து கொண்டிருக்கிற பிரச்சனைகள் மிகப்பெரிய பிரச்சனைகளா இருக்கு. அதுகளை வந்து சோல்வ் பண்றதுக்கே அதை வந்து நிலுவையில நிற்கிற வழக்குகளை வந்து முடிச்சு அவங்களுக்கு தண்டனை வழங்குறதுக்கே எங்களோட அரசாங்கத்தால இப்ப 7 ஆண்டு கேட்டா அதே ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனையா தான் போய் கொண்டிருக்கு. ஏனென்று சொன்னால் இன்றைக்கு எத்தனையோ துஷ்பிரயோகங்கள் மேற்கொள்ளப்பட்ட நபர்களுக்கு மேலாக இன்னும் வழக்கு நடந்து கொண்டு தான் இருக்குது. கொலைகளை செய்தவர்களுக்கு மத்தியில வழக்குகள் எல்லாம் நடந்து கொண்டிருக்கு ஒழிய தவிர முடிவுகள், அதாவது மிக கொடுமையான தீர்வுகள் வழங்கப்பட்டு கொண்டிருக்குது. இந்த 20 வருஷ சிறை தண்டனை, 10 வருஷ சிறை தண்டனை எல்லாம் வழங்கப்பட்டு கொண்டிருக்குது. இருந்தாலும் இந்த எலும்புக்கூடுகள் சம்பந்தமா வந்து யார் இதை பற்றி கதைக்க போயினா, இது இல்லாட்டி இது யார், இது எப்படி ஒரு முடிவுக்கு வரும்ன்றது வந்து யாருக்குமே தெரியாது. இருந்தாலும் யோசிச்சு பாருங்க, நான் இந்த விஷயத்தை கதைக்கணும்னு நினைச்சதுக்கு காரணம் என்ன, நானும் ஃபர்ஸ்டா ஸ்டார்டிங்ல ஃபேஸ்புக் மெசேஜ் பார்த்து கொண்டு போய் வந்து இந்த எலும்புக்கூடு அந்த போட்டோ போட்டிருந்துக்கு யாழில் இப்படி அந்த அகழ்வாராய்ச்சி நடக்குது, அந்த அகழ்ந்து பாக்கின கிண்டி கிண்டி பாக்கினன்ற நியூஸ் வந்து பார்த்து நான் லைக் பண்ணி நான் கடந்து போயிட்டேன். மீண்டும் ஒரு சில நியூஸ்கள் வரும்போது அந்த போட்டோவை நான் வடிவா பார்த்து நான் அந்த ஒரு எலும்புக்கூட்டுக்கு பக்கத்துல மற்ற எலும்புக்கூடு தஞ்சம் அடைஞ்ச மாதிரி, அதாவது வந்து அந்த எலும்புக்கூட்டுக்கு மற்ற எலும்புக்கூடு வந்து அப்படி கட்டி பிடிச்சு கொண்டிருக்கிற மாதிரியான இந்த போட்டோ வந்து நான் ஒரு நிமிஷம் பார்த்து நான் வடிவா இதை பார்க்கும்போது மிக கவலையா இருந்துச்சு. ஏனென்றா எங்களை யாரும் காப்பாற்ற மாட்டேனே, ஏன்டா யோசிச்சு பாருங்க, அதை கொண்டு கொடுமைப்படுத்தி போட்டு அந்த ஒரு சின்ன ஒரு பிள்ளைண்ட எலும்பு கூட கூட கண்டுபிடிச்சிருக்காங்க. ஏன்னா அந்த ஒரு பெரிய எலும்பு கூட்டுக்குள்ள இன்னொரு எலும்பு கூடு இப்படி தஞ்சம் அடைஞ்சிருக்குது. அதாவது சாகிற கடைசி நிமிஷம் அப்பாவோ இல்லை அம்மாவோ கிட்ட போய் அந்த அப்படி ஒரு சீன் நடந்திருக்கு. அதை பார்க்கும்போது அப்படிதான் இருக்கு. ஏன்னா அந்த எலும்பு கூட நாங்கள் வந்து ஒரு மிகப்பெரிய கொடுமையான சம்பவமா இது நடந்திருக்குன்றதுக்கு என்ன ஆதாரம்னு சொல்லுங்க. அப்போ அந்த இடத்துல இருக்கிற ஒரு சில தகவல்கள்லாம் ஒரு மிகப்பெரிய கொடுமையான விஷயமா நடந்திருக்குன்றதுக்கு ஆதாரம். அந்த வகையில இந்த போட்டோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியுது, அந்த ஒற்று எலும்பு கூட்டுக்கு பக்கத்துல மற்ற எலும்பு கூட கூட அந்த ஒரு பயத்துல, இப்ப நான் போய் நான் ஒரு சின்ன வயதுல இருக்கும்போது எனக்கு ஒரு பயம் ஒன்று வந்துருந்தா எங்க ஓடி போவேன், அம்மாட்ட ஓடி போய் அம்மா கட்டி பிடிச்சி அழுவேன். ஒரு மகிழ்ச்சியான விஷயம் என்றா அம்மா அப்பா கட்டி பிடிப்போம். ஒரு பயம் என்று சொன்னால், ஒரு பதட்டம் என்று சொன்னால் நாங்கள் யார்கிட்ட தஞ்சம் போவோம், எங்களோட பெற்றோர்கிட்ட. அப்போ அப்படியான ஒரு கடைசி சந்தர்ப்பத்தில் நான் சாக போறோம் என்ற அந்த கடைசி சந்தர்ப்பத்தில் இப்படி போட்டு விட்ட மாதிரி அந்த கை வந்து அப்படி இருக்குது. அந்த ஒரு எலும்பு கூட மற்ற எலும்பு கூட வந்து அப்படி பயத்துல ஒரு பதட்டத்துல கிட்ட போய் தஞ்சம் அடைஞ்சு உயிரிழந்திருக்குது. அந்த நிலையில எப்படி இருந்திருக்கும் அந்த சந்தர்ப்பத்தை யோசிச்சு பாருங்க. எங்களுக்கு இப்ப வந்த ஒரு சாதாரணமான எலும்பு கூட தான் இருந்தாலும் அந்த சந்தர்ப்பம் நடக்கும் போது அது என்ன வேதனை அடை. இத்தனாயிரம் மக்கள் இருக்கிறார், ஒருத்தர் கண்ணிலேயாச்சும் நாங்கள் அம்படியிலே இவங்க எங்களை இப்படி சித்திரவதைப்படுத்தும் போது இதெல்லாம் வந்து உங்களுக்கு தெரியும். அந்த இந்தியாவில் சினிமா படங்கள் இருக்குதானே, அந்த படங்களை வந்து படத்தை ஒரு பெரிய குவாலிட்டியான ஒரு நல்ல வேறு லெவல் படமாக எடுக்கணும்னு சொன்னா வில்லன் வந்து மிகப்பெரிய ஒரு குவாலிட்டியான ஒரு ஆளை தான் போடுவாங்க. அவர்கிட்ட சம்பவத்தை எல்லாம் போட்டு காட்டுவாங்க, அவர் செஞ்ச கொலைகள், கொடூரமான கொலைகள் எல்லாத்தையும் போட்டு காட்டுவாங்க. அதை பார்க்கும்போது அந்த படம் வந்து இன்னும் அந்த குவாலிட்டி கூடும். ஹீரோ மட்டும் மாசா இல்லாமல் வில்லனை மாசா காட்டி அவன் இதை இப்படி காட்டுறது. அதே மாதிரி தான் இங்கே நடந்திருக்குது. ஏன்னா படங்கள்லாம் பார்க்கறது இப்படி கொலை செஞ்சு போட்டு புதைச்சி விடுறது எல்லாம் அதெல்லாம் யாழ்ப்பாணத்துல நடந்திருக்குதா இன்றைக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு கவலை, ஒரு கேவலம் எல்லாமே கலந்த ஒரு உணர்வு தான் இந்த உணர்வு. என்னன்னு சொன்னா அப்படியே ஒரு சின்ன பிள்ளைய ஒரு சிசுன்னு சொன்னா அந்த குழந்தை, ஒரு வயது கூட ஆகாத அந்த எலும்பு கூடு கண்டுபிடிக்கப்பட்டிருக்குன்னா எப்படி இருக்குன்னு யோசிச்சு பாருங்க. இது எப்படி அந்த அந்த பிள்ளைய கொலை செஞ்ச அந்த மனுஷனா அவன் அவன் எப்படிப்பட்ட ஒரு கொடுமையான ஒரு ஆளா இருப்பான்னா நச்சு கூட பார்க்கல. அவனுக்கெல்லாம் என்ன சொல்லுங்க ஆபம், இலங்கையில தண்டனைகளை வந்து இன்னும் பெரிய லெவல்ல கடுமையான தண்டனைகள் ஆக்கினால் என்ன நடக்கும்னு பார்க்கணும்னு ஆசையா இருக்கு. ஏன்னா மனிதநேய ஆணைக்குழுன்னு இருக்குதானே. இப்போ அது வந்து ஒரு சில இப்ப குற்றவாளிகளுக்கு கூட நீங்கள் இப்படியான தண்டனை ஒரு சில தண்டனைகளை கொடுக்கலான்னு வாதாடுறது அது ஓகே, நல்ல விஷயம்தான். அவருக்கு என்ன அவர் செஞ்ச பிழைக்கேற்ற அளவு தண்டனை வழங்கப்பட வேணும். ஆனால் இந்த பெண்களை வந்து இப்படி வன்புணர்வு செய்கிறவங்கள், இப்படி துஷ்பிரயோகம் செய்கிறவங்கள், கொண்டு போய் வச்சு கழுத்த இருக்கிறவங்க, இப்படியானவங்களுக்கு வந்து மிக கொடுமையான தண்டனை வழங்கணும். ஆயுள் தண்டனை அதுக்கான தண்டனை இல்லைன்னு நான் நினைக்கிறேன். சாக மட்டும் ஜெயிலுக்கு நல்ல சாப்பாடு தானே கொடுக்க போறீங்க. அவனுக்கு நல்ல சாப்பாடு கொடுத்து அவனுக்கு நல்ல அங்கே நல்ல ஃபன்னாக தான் இருக்க போறான். அப்படி இல்லாமல் ஒவ்வொரு நாளும் கொடுமையான வேலை வாங்கணும் வச்சு விடியலேருந்து பின்னரம் வரைக்கும் மிக கொடுமையான முறையில் வேலை வாங்கினா தான் இந்த ஒரு பெண் மேலே கையை தொட்ட யோசிக்கணும், தொட்டேக்க யோசிக்கணும். இதெல்லாம் கதை கேட்க ஆசையா இருக்கு. ஆனால் அப்படி நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா அப்படி சட்டம் இல்லை. அப்படி உள்ள கொண்டு வச்சு மிக கொடுமையான வேலையில கொடுக்குற அளவுக்கு இல்லை. கொண்டு போய் சிறை தண்டனை மட்டும்தான் கொடுக்குறோம், தூக்கு தண்டனை இல்லை. அப்போ அதில் வந்து இப்போ இன்றைக்கும் வந்து நாளுக்கு நாள் மிக மோசமான நிலைமையில போய் கொண்டிருக்கின்ற உண்மை. இந்த எலும்பு கூட பார்க்கும்போது மிக கவலையாக இருந்துச்சு. எல்லாருமே ஜஸ்ட் லைக் பண்ணி போட்டு போகிற விஷயம் இல்லை இது. அது இல்லை இந்த விஷயம். அந்த எலும்பு கூட ஒரு நிமிஷம் நீங்கள் உத்து கவனிச்சிங்கன்னு சொன்னால் ஒரு எலும்பு கூட்டுக்கு அந்த மற்ற எலும்பு கூட தஞ்சம் போகுது. அந்த ஒரு ஆள்கிட்ட வந்து மற்ற ஆள் தஞ்சம் பூந்திருக்கிறார், பயத்தில் வந்து அப்படி கிட்ட க்ளோஸ்அப்புக்கு போயிருக்கிறார்ன்ற விஷயத்தை வந்து இந்த ஒரு படத்தினூடாக உங்களுக்கு தெரிய வரும். இந்த காணொலியின் கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. எப்படியான தண்டனைகள் இப்படியான ஆட்களுக்கு கொடுக்கணும்ன்றதை குறிச்சும் சொல்லுங்க. நாங்கள் இன்னொரு காணொலி ஊடாக சந்திப்போம். நன்றி.